ஞானி சூஸ்திரவான் சூரன் கதை.
உஜ்ஜயினி நகரத்தில் ஹரிசுவாமி என்ற அந்தண சிரேஷ்டர் ஒருவர் இருந்தார். அவர் புண்ணிய சேனன் என்னும் அரசனை அண்டி பிழைத்து வந்தார். ஹரிசுவாமிக்கு ஒரு மனைவியும் அவரைப் போலவே உயர்ந்த குணங்களுடைய தேவசுவாமி என்ற ஒரு மகனும் இருந்தார்கள். ஈடு இணையற்ற சோமபிரபை என்ற மகள் ஒருத்தியும் அவருக்கு உண்டு. அவளுக்கு கல்யாண வயது வந்தது. தன் அழகில் பெருமிதம் கொண்ட அவள் தன் தாயார் மூலமாக வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஏதாவது ஒன்றில் வல்லவனுக்கே என்னை மணம் செய்து கொடுக்க வேண்டும். என் வாழ்க்கையிலே உங்களுக்கு அக்கறை இருந்தால் என்னை வேறு யாருக்கும் மணம் செய்து கொடுக்கக்கூடாது என்ற செய்தியை தன் தந்தைக்கு அறிவித்தாள். இதை கேட்ட ஹரிசுவாமிக்கு ஒரே கவலையாக போய்விட்டது. இம்மூன்று துறைகளில் ஏதாவது ஒன்றில் சமர்த்தனான மாப்பிள்ளையை எப்படி தேடி பிடிப்பது என்ற கவலை அவரை வாட்டியது. அவர் இவ்விதம் இருக்கும் சமயம் புண்ணிய சேன மன்னன் தன் நாட்டின் மீது படையெடுத்து வந்திருந்த தக்ஷண தேசத்து அரசனிடம் ஹரிசுவாமியை தூதுவராக அனுப்பி வைத்தான். அவரும் அவ்விடம் சென்று தாம் வந்த காரியத்தை முடித்து கொண்டார். அப்போது அவர் குமாரியின் அழகை பற்றி கேள்விப்பட்டிருந்த சூஸ்திரவான் என்கிற பிராமண இளைஞன் ஹரிசுவாமியை அணுகி அவர் மகளை தனக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். உடனே அவர் அந்த இளைஞனை நோக்கி, வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஏதாவது ஒன்றை பூர்ணமாக அறிந்தவனையே என் மகள் மணந்து கொள்வாள், உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டார். சூஸ்திரவான் தனக்கு விஞ்ஞானத்தில் நல்ல பயிற்சி இருப்பதாக தெரிவித்தவுடன் ஹரிசுவாமியும் அப்படியானால் அதை எனக்கு காண்பி என்று கேட்டார். உடனே அந்த இளைஞன் சாமர்த்தியத்தால் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை தயார் செய்தான். அந்த மாய விமானத்தில் ஹரிசுவாமியை ஏற்றிக்கொண்டு உயர கிளம்பி ஒரு கணத்தில் அவருக்கு இந்திரலோகம் முதலிய எல்லா உலகங்களையும் காட்டிவிட்டு திரும்பவும் தட்சிண தேசத்து அரசன் பாசறைக்கே கொணர்ந்து விட்டான். இதனால் திருப்தி அடைந்த ஹரிசுவாமியும் அந்த இளைஞனுக்கு தம் மகளை கல்யாணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்து கல்யாணத்துக்கு அன்றைய தினத்திலிருந்து 7ஆம் நாள் என்று முகூர்த்தமும் நிச்சயித்து விட்டார். இங்கே இவ்விதம் இருக்க உஜ்ஜயினியிலே ஹரிசுவாமியின் மகனான தேவசுவாமியை சூரன் என்கிற மற்றொருவன் அணுகி அவன் சகோதரியை தனக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். தேவசுவாமியும் அதே போல அவளை அடைய விரும்புகிறவன் வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஒன்றில் சமர்த்தனாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்தான். உடனே அந்த பிராமணன் தான் ஒரு veeran என்று சொல்லி வில்வித்தை, வாழ்வித்தை, கத்திச்சண்டை, குத்துச்சண்டை முதலிய பலவற்றிலும் தனக்கு உள்ள திறமையை எடுத்து காட்டினான். அதை கண்ட தேவசுவாமியும் தங்கையை அவனுக்கு மணம் முடிக்க ஒப்புக்கொண்டான்.
ஜோசியர்களை கொண்டு பார்த்தபோது அவன் தகப்பன் விஞ்ஞானிக்காக வாக்களித்திருந்த அதே 7ஆம் நாள் முகூர்த்தம்தான் கிடைத்தது. அதே சமயத்தில் ஞானி என்கிற மூன்றாம் அவன் ஒருவன் பெண்ணின் தாயாரை தனிமையில் சந்தித்து பெண்ணை தனக்கு கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அவளும் தன் குமாரத்தி வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகியவற்றுள் ஒன்றில் தேர்ந்தவனையே மணந்து கொள்ளுவாள் என்பதை எடுத்து கூறினாள். அவனும், அம்மா, எனக்கு ஞானம் இருக்கிறது என்றான். அன்றி அவன் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது ஆகியவற்றை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு தக்க விடையளித்தான். அதனால் திருப்தி அடைந்த தாயாரும் அதே 7ஆம் நாள் தன் குமாரியை அவனுக்கு பாணிக்கிரகணம் செய்து கொடுப்பதாக உறுதி கூறினாள். மறுநாள் ஹரிசுவாமி வீடு திரும்பினார். தன் மனைவியிடத்திலும் மகனிடத்திலும் குமாரத்தியின் விவாக விஷயமாக தான் செய்திருந்த ஏற்பாட்டை ஹரிசுவாமி எடுத்து சொன்னார். உடனே அவர்களும் தாங்கள் இருவரும் தனித்தனியே கொடுத்திருக்கும் வாக்கை பற்றி தெரிவித்தார்கள். இதை கேட்ட அவருக்கு முன்னிலும் அதிகமான கவலை வந்துவிட்டது. 3 பேரை அழைத்திருக்கிறதே, அவர்களில் யாருக்கு பெண்ணை மணம் செய்து கொடுப்பது என்பதை அவரால் முடிவு செய்ய முடியவில்லை. முகூர்த்த நாள் வந்தது. வரனாக வரிக்கப்பட்டிருந்த veeran, ஞானி, விஞ்ஞானி ஆகிய மூவரும் ஹரிசுவாமியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். ஆனால் அந்த சமயத்தில் ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. மணப்பெண்ணான சோமப்பிரபையை காணவில்லை. வீட்டிலிருந்து அவள் திடீரென்று மாயமாக மறைந்து விட்டாள். எங்கெங்கோ தேடியும் அவள் கிடைக்கவில்லை. உடனே ஹரிசுவாமி ஞானியை அழைத்து, ஐயா, என் மகள் இப்போது எங்கிருக்கிறாள் என்பதை தயவு செய்து சீக்கிரமாக அறிந்து சொல்ல வேண்டும் என்று ஆவலுடன் வேண்டிக் கொண்டார். ஞானியும் உடனே தூம் ரசிகன் என்னும் ராட்சசன் விந்தியமலை காட்டில் உள்ள தன் இருப்பிடத்திற்கு அவளை தூக்கி போயிருக்கிறான் என்று அறிந்து சொன்னான். இதை கேட்ட ஹரிசுவாமி பெரிதும் கலவரமடைந்து, ஐயோ, அவளை எப்படி திரும்ப அடைவது, அவளை எவ்விதம் மணம் செய்து கொடுப்பது என்று புலம்பி அழுதான். இதை கண்ட விஞ்ஞானி, கவலைப்படாதீர்கள், அவள் இருக்குமிடம் என்று ஞானி குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு உங்களை ஒரு கணத்திலே அழைத்து செல்லுகிறேன் என்று கூறி தைரியமூட்டினான். உடனே அவன் ஆகாயத்தில் பறந்து செல்லக்கூடிய மாய விமானம் ஒன்றை தயாரித்து அதிலே ஏராளமான ஆயுதங்களையும் நிரப்பினான். பிறகு ஹரிசுவாமி veeran, ஞானி ஆகியவர்களையும் ஏற்றிக்கொண்டு விமானத்தை செலுத்தி ராட்சசன் வசித்து வந்த விந்தியமலை காட்டை அடைந்தான். இவர்களைக் கண்ட ராட்சசன் கோபம் கொண்டு பயங்கரமான கூச்சல் போட்டுக்கொண்டு ஓடி வந்தான். அவ்விதம் வரும் ராட்சசனை எதிர்த்து veeran சண்டை போட்டான். இருவரும் பலவிதமான ஆயுதங்களாலும் போர் புரிந்தார்கள். சிறிது நேரத்தில் நிரம்பவும் சாகசமாக அர்த்த சாஸ்திர பாணத்தை veeran எய்து ராட்சசன் தலையை கொய்து விட்டான். சோமபிரபையை மீட்டு கொண்டு எல்லோருமாக அதே மாய விமானத்தில் உஜ்ஜயினி திரும்பினார்கள். எல்லோரும் ஹரிசுவாமியின் வீடு வந்து சேர்ந்த பிறகும் விவாகம் நடைபெறவில்லை. முகூர்த்த வேளையும் கடந்துவிட்டது. veeran, ஞானி, விஞ்ஞானி ஆகிய மூவருக்கும் இடையே பெருத்த விவாதம் ஏற்பட்டுவிட்டது. ராட்சசன் அவளை மறைத்து வைத்திருந்த இடத்தை நான் கண்டுபிடித்து சொல்லாவிட்டால் அவளை எப்படி திரும்ப அழைத்து வந்திருக்க முடியும்? ஆகவே அவளை எனக்கே மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் ஞானி. நான் இந்த மாய விமானத்தை தயாரித்து வானவீதியில் பறந்து உங்களை அழைத்து போய் திரும்ப அழைத்து வரவில்லையா? இந்த விமானம் இல்லாவிட்டால் உங்களால் எப்படி விந்திய மலை காட்டை அடைந்து சுப முகூர்த்தத்துக்குள்ளே திரும்பி வந்திருக்க முடியும்? ஆகவே அவளை எனக்குத்தான் மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் விஞ்ஞானியான சூஸ்திரவான். நீங்கள் பல பேர் பல காரியங்கள் செய்தும் நான் ராட்சசனுடன் சண்டை போட்டு அவனை கொன்றிருக்காவிட்டால் உங்களால் எப்படி அவளை திரும்ப அடைந்திருக்க முடியும்? ஆகவே அவள் எனக்கே உரியவள் என்றான் வீரனான சூரன். இப்படி அவர்களுக்குள்ளே விவாதித்துக் கொண்டிருந்த போது ஹரிசுவாமி என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நின்று விட்டான். இவ்விதம் கதையை கூறிய வேதாளம், இப்போது நீரே சொல்லும், அந்த பெண்ணை யாருக்கு மணம் செய்விக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு சொல்லாமல் இருந்தால் உம் தலை வெடித்துவிடும் என்றது. இதை கேட்ட விக்ரமாதித்தனும் தன் மௌனத்தை கலைத்து பதில் சொன்னான். தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ராட்சசனுடன் சண்டை போட்டு தோள் வலிமையால் அவளை அடைந்த வீரனுக்கே அவளை மணம் செய்வித்தல் வேண்டும். வீரத்திற்கே காதல் உரியது. ஞானியும் விஞ்ஞானியும் வீரனுக்கு உதவி புரிய வேண்டியவர்கள் என்றே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். அதை கேட்ட வேதாளம் மறுபடியும் முருங்க மரம் ஏறிக்கொண்டது.
ஞானி சூஸ்திரவான் சூரன் கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
Madana Sundari கதை கேட்க
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.